செம்பரம்பாக்கம் ஏரி திறப்பு தொடர்பாக உரிய முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் கனமழை காரணமாக உடனடியாக திறக்கப்பட்டதாகவும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் விளக்கமளித்துள்ளார்.
இன்ஃப்ளோ அதிகமாக இருந்த காரணத்தினால் திறக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால தான் ஓவர் ஃப்ளோ இருக்குது. அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம ஏற்கனவே எடுக்கப்பட்டது. அதனால we could save lot of people. For example, இங்கே நம்ம பார்த்துட்டோம்னா ரெட் ஹில்ஸ் ஒரே நாள் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நம்ம மாவட்டத்தில் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் மழை, சில குறிப்பிட்ட பகுதிகளில் நாற்பத்தேழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், முப்பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை வந்திருக்கிறது. அது காரணத்தினால் இருக்கிற ரிசர்வாயர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பெல் ஆஃப் மழையில் வந்து கம்ப்ளீட்டாக ஃபில் ஆயிருக்கு. செகண்ட் ஸ்பெல்ல வரும்போது ஹெவி இன்ஃப்ளோ இருந்த காரணத்தினால் நம்ம வந்து திறக்க வேண்டிய சூழ்நிலை வருது. எப்போ நம்ம திறக்கிறோம், முன்னெச்சரிக்கையாக மக்களுக்கு வந்து முன்னாடியே நம்ம தகவல் கொடுத்துட்டு through media also we have given communication. At the same time முன் முன்கூடியாக நிறைய போட்ஸ் வைத்து கேம்ப்ஸ் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து அனைவரும் rescue பண்ண காரணத்தினால் நமக்கு வந்து சேதம் ரெடியூஸ் பண்ணிருக்குது, உயிர் சேதம் ரெடியூஸ் பண்ணிருக்கிறது. அதே போல் மக்களோட இன்கன்வீனியன்ஸ் ரெடியூஸ் பண்ணிருக்குது.